சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வியல் செவ்வாய் சுபியின் கதை நேரத்தில் எழுத்தாளர் சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதிய பிரசாதம் என்ற சிறுகதையை நமக்காக வழங்க வருகிறார் VN Subiksha அவர்கள். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை பிரசாதம். இந்த கதை எழுதின ஆசிரியர் யாரு அப்படின்னாக்கா சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதிய சிறுகதை தான் இது. 7347 கான்ஸ்டபிள் என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப அலைஞ்சுக்கிட்டே இருக்காரு. அவர் இன்னைக்கு ராத்திரிக்குள்ள அவர் 5 ரூபா சம்பாரிச்சாகணும். அப்பதான் அவருடைய மனைவியோட முகத்துல முழிக்க முடியும். அப்பதான் அவங்களோட முகத்துல அவர் சந்தோஷத்தையே பார்க்க முடியும். தன்னுடைய குழந்தையோட பிறந்த நாளை அப்பதான் அவரால் கொண்டாட முடியும். அதனால அவருக்கு 5 ரூபா தேவைப்படுது. இன்னைக்கு ராத்திரிக்குள்ள அவர் வந்து அதை சம்பாதிக்கணும். அன்னைக்குன்னு பார்த்து எல்லாமே சரியா நடக்கிற மாதிரியே இருக்கு. ரோட்ல போற எல்லா டாக்ஸிகளையும் நிறுத்தி பார்த்தாச்சு. எல்லார்கிட்டையும் லைசன்ஸ் இருக்கு. சைக்கிள்ல விளக்கு இல்லாம போறவங்க யாரும் இல்லை, டாக்ஸி எல்லாரும் வச்சிருக்காங்க. இன்னும் நேற்று வரைக்கும் சாதாரண மனுஷங்களா இருந்தாங்க, இன்னைக்கு என்ன பெரிய பிரஜைகள் ஆகிட்டாங்களா? வேஸ்ட். இனிமேட்டுக்கு இந்த நாட்டுக்கு போலீஸ்காரங்க தேவையில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டே அவர் இருக்கார். அப்போ ஒரு தம்பதி அவங்களோட குழந்தைய கோவிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு மறுபடியும் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ அவருக்கு அவருடைய மனைவி பொன்னம்மை சொன்னது அவருக்கு ஞாபகம் வருது. காலையில விடியங்காத்தாலே எழுந்திருக்கணும், குழந்தைய சுடுதண்ணியில குளிக்க வைக்கணும், பட்டுச்சட்டை போட்டு குழந்தைய அழகா ரெடி பண்ணி விடணும், கலர் நூல் வச்சு பின்னணும். இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம குழந்தைய கோவிலுக்கு எடுத்துட்டு போகும்போது வாசல்ல சாணி தெளிக்கிற பெண்களும் கோலம் போடுற பெண்களும் தலையை தூக்கி தூக்கி நம்ம பிள்ளைய பார்க்கணும். அவங்கெல்லாம் பார்க்கறத நம்ம 2 பேரும் பார்க்கணும் அப்படின்னு அவங்க சொன்னது வந்து இவருக்கு ஞாபகம் வருது. அவர் நிற்கிற இடத்த மறந்து அவருக்கு நல்லா சிரிப்பு வந்தது. அவர் பாட்டுக்கு சிரிக்கிறார். சாயங்காலம் ஆகுது. அவருக்கு வந்து ஒன்றும் ஒரு ரூபா கூட அவர் சம்பாதிக்கல. சரி அப்படின்னு அவர் ஒரு வெத்தலை பாக்கு கடைக்கு பக்கத்தில் அங்கே ஒரு சின்ன போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். அங்கே இருந்து அவர் வந்து கொஞ்சம் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காரு. அப்போ ஏதோ நல்ல கனமாக ஒரு உருவம் நடந்து வர்றது அவருக்கு தெரியுது. யார் அது, ஏதோ தெரிஞ்ச முகம் மாதிரியே இருக்கே அப்படின்னு இந்த 7347 பார்க்குறாரு. பார்த்தாக்கா கிருஷ்ணர் கோயில் அர்ச்சகர். ஓ இவரா அப்படின்னு அவர் பார்க்கும்போது கையில் ஏதோ ஒரு பேப்பர் வச்சிருந்தார். என்னவா இருக்கும், இவர்கிட்ட ஏதாவது தேருதான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு, ஓய் இங்கே வாரும் அப்படின்னு அந்த அர்ச்சகரை கூப்பிடுறாரு.
இதை போட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த அர்ச்சகர் வந்து சொல்கிறார். போடாமல் வாரும் அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் பயந்துக்கிட்டு அந்த 7347க்கு முன்னாடி வந்து நிற்கிறார். கையில் என்ன அது அப்படின்னு கேட்குறாரு. வெறும் கவர் தான், போஸ்ட் ஆஃபீஸில் போட போனேன் அப்படின்னு சொன்னார். உங்கள் குடும்பம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு அதை வாங்கி பிரித்து பார்த்தாக்கோ ஒரு கார்டு இருக்குது. அது யாரோ யாருக்கோ எழுதுன ஒரு கார்டு. அந்த கவர்ல இருந்து உள்ள ஒரு சீட்டை எடுத்து படித்து பார்க்குறாரு. அது வந்து ஒரு டிஎஸ்பி ஆஃபீஸ்க்கு போக வேண்டிய ஒரு சீட். இப்போ அவர் வந்து ஏதாவது ஒன்று போட்டாகணுமே, ஏதாவது போடணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த கவர் உன் கையில் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டார். அவர் வாயை மூடிட்டு இருக்கார். சொல்லியா உன்னை தான் ஏன் கேட்குறேன் அப்படின்னு கேட்டோடனே, நான் இந்த கார்டை போகலான்னு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு இங்கே போய் போட்டேன். ஆனால் நீல கவரு மறைச்சிட்டு இருந்தது அந்த வாயில். சரி அப்படின்னு ரெண்டு வரலாறு அதை எடுத்துட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து போடலாமேன்னு நான் வந்து ட்ரை பண்ணேன். ஆனால் அது முடியலை. அதனால தான் பெரிய போஸ்ட் ஆஃபீஸ்க்கே போய் போட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னார். பண்ணுறதெல்லாம் கப்சா அண்ட புழுகு அப்படின்னு சொன்னார். அதுக்கும் வாயை மூடிட்டே இருந்தார். வாயில் என்ன கொழுக்கட்டையோ அப்படின்னு கேட்கிறார். அதுக்கும் வாயை மூடிட்டே தான் இருந்தார். நட ஸ்டேஷனுக்கு அப்படின்னு அவர் சொன்னோன்னே இந்த ஸ்டேஷனுக்குன்னு ஒரு வார்த்தையை கேட்டோன்னே அவருக்கு சமய பயம் அவருக்கு அதிகமாகுது. நான் எதுவும் செய்யலை அப்படின்னு அவர் சொல்லிகிட்டே இருக்கார். அப்படியே அவர் நடந்து அழைச்சிட்டு வரும்போது டிஎஸ்பி ஆஃபீஸில் ஏதோ இந்த கவரில் மந்திரமாக மறைஞ்சு போகுதா, அதெல்லாம் ஒரு லெட்டர் வந்துருந்தது, இப்போ தானே தெரியுது அதுக்கெல்லாம் யார் காரணம்னு அப்படின்னு அவரை பார்த்தாரு. நான் எந்த தப்பு பண்ணலை, என்னை விட்டுடுங்க விட்டுடுங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். நடந்து போயிட்டு இருக்கும் போது இந்த அர்ச்சகர் வந்து நம்ம பஜார் வழியாக தானே போகணும், அங்கே இருக்க எல்லா வியாபாரிகளையுமே நம்மளுக்கு தெரியுமே, அவங்கெல்லாம் நம்மளை கேள்வி கேட்பாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அப்போ வந்து அந்த அர்ச்சகர் வந்து அவர் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்துடலாமா அப்படின்னு நினைக்கிறாரு. இல்லைனாக்கா ஈயா மியான்னு கத்தி நம்ம கூப்பிட்டாக்கா வந்து ஒரு 4 பேர்னாவது நம்ம பக்கம் நிற்க மாட்டாங்களா அப்படின்னு இவருக்கு ஒரு நினப்பு. சரின்னு அவர் ஏதாவது நிறைய யோசனைகள் அவர் வந்து யோசிச்சுட்டே இருக்கார். அவர் வந்து அவருடைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிட்ட வந்துட்டார். இப்போ எந்த தப்புமே செய்யாத இவரை போய் எப்படி நம்ம வந்து அழைச்சிட்டு போகிறதுன்னு ஒரு யோசனை 7347க்கு. சரி நான் ஹெச்சிசிட்ட சொல்லி இந்த கேஸை ஒரு மாதிரியாக கொண்டு போக சொல்கிறேன் உனக்காக, அவர் என்ன ஒரு 5-10 கேட்பாரு பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாரு. 10 ரூபாயா, 10 ரூபாய்க்கு நான் எங்கே போகிறது அப்படின்னு கேட்டுட்டு நடந்துகிட்டு இருக்காரு. 10 ரூபாலாம் என்னால் தர முடியாது அப்படின்னு ஒரு கண்ணீர்னு பேசுகிறாரு. இப்போ அவருடைய முகத்தில் எந்த ஒரு பயமே இல்லை. நல்லா கையை வீசிட்டு அவர் அப்படியே நடந்து போகிறாரு.
போகும்போது இடையில வந்து என்ன இவர் இப்படி இருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு 7347 சரி கேஸை நான் வந்து யாருக்கும் தெரியாத மாதிரி முடிச்சு கொடுத்துட்றேன், ஒரு 5 ரூபாய் எடு அப்படின்னு சொல்கிறாரு. 7347 சீக்கிரம் கூட எனக்கு வேலை வேலை இருக்கு அப்படின்னு அவர் வந்து இப்படி இப்படி சொல்லிட்டு இருக்காரு. அவர் எந்த விதமான ஒரு யோசனைக்குள்ளேயும் அவர் தள்ளாமல் அவர் சொல்லிகிட்டே இருக்கனால 5 ரூபாய்க்கெல்லாம் நான் எங்கே போகிறது, 5 ரூபாய் என்கிட்ட இருந்தாக்கா நான் ஏன் கிருஷ்ணருக்கு அபிஷேகம் பண்ண போகிறேன் அப்படின்னு அவர் வந்து கேட்டுட்டு இருக்கார். சரின்னு அப்படியே நடந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த அர்ச்சகர் நினச்சி பார்க்குறாரு, அந்த கிருஷ்ணருக்கு நான் வந்து அபிஷேகம்லாம் பண்ணுறேன், விதவிதமாக அலங்காரம் பண்ணி பார்க்குறேன், அந்த கிருஷ்ணர் எனக்கு அடி வாங்கி தரணும்னாக்கா தரட்டும், கம்பி என்ன வச்சானாக்கா வைக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு நடந்துகிட்டு இருக்காரு. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு எய்த்தாப்லேயே வந்துட்டாங்க. இப்போ எந்த தப்புமே பண்ணாதவரை போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போக முடியாது. சரின்னு அவர் அப்படியே விட்டுட்டு பக்கத்தில் ஒரு வெத்தலை கடை இருக்கும், அண்ணாச்சி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அந்த வெத்தலை கடைக்கு போனார். வள வளன்னு பேசிகிட்டே இருந்தார். ஆனால் இந்த அர்ச்சகர் கர்சனை மேலே அந்த இடத்துலயே அப்படியே நிற்கிறாரு. சாமி நீங்கள் போகிறேன்னா போங்க, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து 7347 சொல்கிறாரு. இல்லை இல்லை கையோட இந்த விஷயத்த முடிச்சாதானே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல சாமி, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனேயே இந்த வெத்தலை கடைக்காரர் என்னாச்சு தம்பி அப்படின்னு கேட்ட உடனேயே, நாளைக்கு என் பிள்ளைக்கு பிறந்த நாள், அந்த பூசையெல்லாம் பண்ணி கொண்டாடணும்னு அதை சொல்லிகிட்டு இருக்கு, அதான் அது விஷயமா அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், ஏதோ நிறைய சாமான் சட்டெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தார், பணம் நிறையா தேவைப்படும் அப்படின்னு அவர் வந்து சொன்ன உடனே என் பணத்துக்கு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அடி சக்க, இதுதான் விஷயமா, இதுக்கு தான் அவ்வளோ நேரம் நான் அழைச்சிட்டு வந்தியா அப்படின்ட்டு அர்ச்சகருக்கு தெரிஞ்சு போச்சு. ஓய் இங்கே வாரும் அப்படின்னு அர்ச்சகர் வந்து 7347 பார்த்து கூப்பிடுறாரு. இவருக்கு சமக்கம் வந்துடுது. இவர் வந்து என்ன அவங்க பிள்ளைங்க நாளைக்கு பிறந்த நாளா அப்படின்னு இருந்து இவர் கேட்குறாரு. ஆமாம் உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோடனே பணம் இல்லை அதான் அப்படின்னு சொன்னோடனே அவங்க அப்படியே பேசிக்கிட்டே வந்து அப்படியே அவங்க வந்து பெரிய போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்துலேயே வந்துட்டாங்க. வந்தோடனே சரி நான் விட பெற்றுக்கேன் சாமி அப்படின்னு ஒரு எஸ்கேப் ஆகுற அந்த நேரத்தில் ஒரு 5 ரூபாயை யாருக்கும் தெரியாமல் எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டு, குழந்தை பிறந்த நாளுக்கு எதுவும் தடங்கள் வந்துடக்கூடாதுன்னு கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உபகாரம், ரொம்ப உபகாரம் சாமி அப்படின்னு அவர் சொல்கிறார். ரொம்பலாம் ஆனந்தப்பட்டுட்டு இருக்காதீங்க, 1ஆம் தேதி சம்பளம் வந்தோடனே எனக்கு மறுபடியும் இதை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்புறாரு. இதோட ஆசிரியர் இந்த கதையை முடிக்கிறார். அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.